அகில இந்திய வானொலி மூலம் பிரதமர் narendramodi மனதின் குரல் நிகழ்ச்சியில் இன்று கலந்துரையாடினார். அப்போது வரும் முப்பத்தி ஓராம் தேதி நாட்டின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாள் தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டிய பிரதமர், குஜராத்தில் அமைந்துள்ள பட்டேலின் சிலைக்கு அருகில் இந்திய ரக நாய்களின் வல்லமையை வெளிப்படுத்தும் வகையில் அணிவகுப்பு நடைபெற உள்ளது என்றார். தேசிய ஒற்றுமை தினத்தில் நாட்டு மக்கள் அனைவரும் பங்கேற்பதுடன் இளைஞர்களின் விழிப்புணர்வுக்காக அன்றைய நாள் ஒற்றுமை ஓட்டம் அமைய வேண்டும் என்று பிரதமர் வலியுறுத்தினார். தேசிய ஒற்றுமை தினத்தையொட்டி நாடு முழுவதும் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi கேட்டுக் கொண்டார். இருபத்தி ஓராம் நூற்றாண்டு இந்தியா மற்றும் ஆசியான் நாடுகளுக்கானது என்று பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஆசியான் இந்தியா உச்சி மாநாடு மலேசியாவில் இன்று தொடங்கியது. தலைநகர் கோலாலம்பூரில் தொடங்கியுள்ள இந்த மாநாட்டில் பிரதமர் narendramodi காணொலி வாயிலாக இன்று பங்கேற்று உரையாற்றினார். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்தியா மற்றும் ஆசியான் நாடுகளின் கடல்சார் ஒத்துழைப்புக்கான ஆண்டாக அறிவிக்கப்படும் என கூறினார். இத்துடன் கல்வி, சுற்றுலா, அறிவியல், தொழில்நுட்பம், சுகாதாரம், பசுமை எரிசக்தி மற்றும் இணையவழி பாதுகாப்பு துறைகளில் இருதரப்பு நட்புறவை மேலும் வலுப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றார். ஆசியான் நாடுகளின் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தொலைநோக்கு பார்வை, இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த இந்தியா ஆகிய இலக்குகள் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கே ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கும் என்றும் பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்தார். ஆரோக்கியம் மற்றும் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் இலக்கை எட்டுவதில் தனியார் மருத்துவ நிறுவனங்களின் பங்களிப்பு இன்றியமையாத பங்காற்றும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் யசோதா மருத்துவமனையை திறந்து வைத்து உரையாற்றிய அவர், நாடு முழுவதும் உள்ள சுகாதார மற்றும் மருத்துவ உட்கட்டமைப்பு வசதிகள், மருத்துவமனைகள் ஆகியவை தேசத்தை கட்டி எழுப்புவதில் முக்கிய பங்காற்றுகின்றன என்றார். அரசின் செயல்பாடுகளோடு மட்டுமன்றி சுகாதார உள்கட்டமைப்புகளை விரிவாக்கம் செய்யும் முயற்சிகளுக்கு தனியார் பங்களிப்பு அவசியம் என்று குறிப்பிட்டார். நாட்டின் கடைசி குடிமகன் வரை தரமான மற்றும் தகுந்த மருத்துவ சிகிச்சை வழங்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டியது நமது அனைவரது கடமை என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். மருத்துவ சேவைகளோடு மட்டுமல்லாமல் சமூக பொறுப்புணர்வுக்கும் முக்கியத்துவம் அளித்து செயல்பட மருத்துவ நிறுவனங்கள் முன்வர வேண்டும் என்றும் திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், சுகாதார கட்டமைப்புகளை மேம்படுத்த மத்திய அரசு மேற்கொண்டு வரும் முன்னெடுப்புகளை பட்டியலிட்டார். பிரதமரின் மலிவு விலை மருந்தகங்கள் வாயிலாக மருந்துகள் மிக குறைந்த விலையில் மக்களுக்கு வழங்கப்படுவதையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
எளிய பின்புலங்களிலிருந்து சாதிக்கும் ஒவ்வொரு வீரரின் வெற்றியிலும் தமிழ்நாடு பெருமை கொள்கிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் தங்கம் வென்ற கபடி வீரர்கள் கார்த்திகா மற்றும் அபினேஷ் மோகன்தாஸ் ஆகியோர் சென்னை திரும்பியதும் தனது இல்லத்துக்கு அழைத்து பாராட்டி இருவருக்கும் தலா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர்கள் சில உதவிகளை கேட்டிருப்பதாகவும் அவற்றையும் நிறைவேற்றித் தருவதாகவும் முதலமைச்சர் பதிவிட்டுள்ளார். கனமழையால் பல இடங்களில் நெல் முளைத்து விவசாயிகள் துயரத்தில் இருக்கும்போது அது பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திரைப்படம் பார்த்துக் கொண்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குறை கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், திரைப்படங்களை பார்ப்பதிலோ திறமையான படக்குழுவினரை பாராட்டுவதிலோ தவறில்லை என்றாலும் விவசாயிகள் வேதனையில் இருக்கும் போது நெல்லை பிடிக்க வேண்டிய முதலமைச்சரின் கைகள் படக்குழுவினரின் கைகளை பற்றி கொண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தின் போது திரைப்படத்தை பார்த்து கொண்டிருந்தது போலவே இப்போதும் விவசாயிகளின் துயரங்களை பற்றி யோசிக்காத முதலமைச்சராக திகழ்கிறார் என்று தெரிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமி, விவசாயிகள் மற்றும் மக்களின் கண்ணீரை உணராத இவர்களுக்கு மக்கள் ஆட்சியின் சக்தியை உணர்த்தப் போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று கூறியுள்ளார். சமூக நீதி பேசும் திமுக ஆட்சியில் சமூக நல விடுதிகள் மூடப்பட்டு வருவதாக பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை சுங்கம் பகுதியில் நடைபெற்ற கட்டிடக்கலை கண்காட்சியை பார்வையிட்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என பெருமை பேசும் திமுக ஆட்சியில் அரசு பள்ளிகள் மூடப்பட்டு வருவது வேதனை அளிப்பதாக கூறினார். பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முழுமையாக மேற்கொள்ள திமுக அரசு தவறிவிட்டதாகவும் இதன் காரணமாகவே தற்போது டெல்டா விவசாயிகள் கடும் துயரத்திற்கு ஆளாகியிருப்பதாகவும் வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டினார்.